வணக்கம்ங்க. பதினேழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் தவிடுகள் வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. நாற்பத்தஞ்சு கிலோ வர தீவனம், அதில் வந்து பதினெட்டு பொருட்கள் வந்து சேர்த்துருக்குதுங்க. புண்ணாக்கு இருக்குதுங்க, பருத்திக்கொட்டை இருக்குதுங்க, தவிடு இருக்குதுங்க, பொட்டு வாய்கள் இருக்குதுங்க, புரோட்டீன் பவுடர் இருக்குதுங்க, கால்சியம் பவுடர் இருக்குது, மினரல் மிக்சர் இருக்குதுங்க. எல்லாம் கலந்து நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. டெலிவரி பண்ண முடியாத ஊர்களுக்கு, மாவட்டங்களுக்கு நாங்கள் பார்சலும் அனுப்பி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள், விளக்கங்களுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து செவலை கிடாரிங்க, ஆறு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஐந்து மாதம் சினைங்க, காங்கேயம் மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது, சினைக்கு உத்தரவாதத்தோடு இருக்குதுங்க. தலையீத்துங்க. நம்ம இன்றைக்கி வந்து நிறைய இளம் சினை மாடுகள் குறைந்த விலையில் பதிவாக போடுறோங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலைகளில் மாடுகளை பதிவாக போடுறோம். வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. ஆறு பல்லு தலையீத்துங்க, ஐந்து மாதம் சினைங்க, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழிக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணத்தில் தெளிவான ஒரு கிடாரி, இளம் சினை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கோமியம் சாணம் வேணும், இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். மூக்குத்தாமே அவங்க வச்சுருக்கிறாங்க. மூக்குத்தி கொடுக்கணும்னாலும் நம்ம வந்து மூக்குத்தி கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய நான்காம் ஈத்து பழைய வர்க்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குறைஞ்சபட்சம் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டுக்கு குறைவில்லாமல் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்து நாளில் கன்று போட்டுருவோங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாங்க. மாற்றம் வந்தால் உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. நாலாவது ஈத்து மயிலை மாடு மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பத்து நாளில் கன்று போடும். நல்ல கொம்பு தலைங்க, காம்புகள் நாளும் மல்லி வச்ச மாதிரி ஒரே ஓர்ஸாக இருக்குங்க. வால் நிலம் கூட்டுற மாதிரி, அதாவது முடி அந்தளவுக்கு இருந்ததுங்க. காக்கா ஊற்றுனதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. வால் முழுந்தெல்லாம் தெளிவாக முட்டுதுங்க. நல்ல மாடுங்க, நல்ல புறவு ஏற்றம், நல்ல திமிழ் அமைப்பு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருவொம்பு அமைப்பில் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. கயிறுகள் மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோங்க. இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் எல்லாமே ஓடுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்குங்க. அதுக்கு மேலே நம்ம போடுறதில்ல. அந்த இரண்டு நிமிடத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவையும் பதிவினுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க, ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க, கிர் மாடுங்க. சினை வந்து ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. இது வந்து போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கிர் சினையூசி தான் போட்டிருக்கிறாங்க. வட இந்திய கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. நல்ல கறவைத்திறன் வருங்க. அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆறு பதிமூணு வரைக்கும் கூட கறந்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் பத்து லிட்டர், அதிகபட்சம் பதிமூணு லிட்டர் கறவை கறக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு மூணாவது ஈத்துங்க. ஆறு டு ஏழு மாதம் சினை, கிர் சினையூசி போட்டிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைச்சும் கறக்கலாம். அதிகபட்ச கறவை பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கிறாங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. நான்கு மாதங்களான மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றே கால், மொத்தம் ரெண்டே முக்கால் லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டுக்கு இன்னும் சினை ஊசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. மாடு வட்டக்கொம்பு மாடு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். காலையில் ஒன்றரை வரைக்கும், சாயங்காலம் ஒன்றே கால் வரைக்கும் கறக்கலாம். கண்ணுக்கு நாலு மாதம் ஆச்சுங்க காளை கன்று. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றை, சாயங்காலம் ஒன்றே கால் கறந்துக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மாடு தனியாக பால் கறந்துட்டு பிரித்து விற்கும்போது ஒரு இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. காளைக்கன்று நல்ல நெட்டுப்போக்கான கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டு பெருங்கூட்டு காளைக்கு வந்து இனச்சேர்க்கை பண்ணதுனால கன்று அருமையான கண்ணாக போட்டிருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. பால் ஊற்றும் போது காளைக்கன்று குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் ஒரு பாஞ்சு டு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் கூட விற்கலாமுங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கனாலும் நட்டம் போகாது. கால் அணைச்சி கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஒன்றரை ஒன்றே கால் கறக்குது. இன்னும் சினை ஊசியோ காலையோ எதுவும் போடலை. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்து நீங்கள் சினை ஊசியோ காலையோ சேர்த்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகனங்கள் தொடர்ந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. கயிறு மாற்றி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோமுங்க. அது தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய அந்த ஐவர்மெக்டின் வந்து என்ன பண்ணணுன்னாங்க, தோல் சார்ந்த பிரச்சனைகளான ஊறல் பிரச்சனை, அலுங்கு பிரச்சனை, அதே மாதிரி உனி ஏதாவது மாடுகளில் வந்து ஒட்டி இருந்ததுன்னா கூட உனியோடு அந்த ஐவர்மெக்டின் போட்டால் விழுந்துடுங்க. குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆகுதுங்க. அப்போ மாட்டுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. பசி நல்லா ஆகும். புது இடத்துக்கு போய் தீவனம் தண்ணி நல்லா குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம ஐவர்மெக்டின் போட்டு அனுப்புகிறோங்க. ஆனால் அது மட்டும் பத்தாதுங்க. உங்கள் இடத்துக்கு வந்தால் இரண்டு மாதம் கழித்து அடுத்தது குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுங்க. அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறைங்கிறத கட்டாயமாக குடல் புழு நீக்கம் செஞ்சிங்கன்னா தான் நம்ம கொடுக்குற தீவனமோ அடர் தீவனமோ வர தீவனமோ ஈர பச்சை தீவனமோ மாடுகளுடைய உடல் வளர்ச்சிக்கு இருக்குங்க. இல்லைன்னா வயிற்றில் அந்த புழுக்கள் இருக்கிறதுனால மாடு வந்து மெலிஞ்சே காணப்படும். எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு மட்டும்தான் பெருக்கும், மாடு வந்து மேலே எந்திரிக்கவே எந்திரிக்காதுங்க. அதுதான் கட்டாயமாக நம்ம அதை பண்ணணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்ல கொம்படியில் அருமையான மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆனால் கறவைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. மூன்று மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு எல்லா உத்தரவாதம் உண்டுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே வந்து மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மாடு சினை இல்லைனாலும் சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்மளும் குறிப்பிட்றோங்க. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
மூன்றாவது ஈத்து மூன்று மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். கறவைக்கு நிற்கிறதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறோங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு தான். அதனால் கறவைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. ரொம்ப டைட்டாக கூட அணைக்கணுங்கிறதில்ல. பேருக்கு காலில் கயிறு போட்டால் சரிங்க. யார் வேணாலும் பீச்சிக்கலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வைக்கிறத பொறுத்து ரெண்டு ரெண்டு வரைக்கும் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒன்றரை ஒன்றரை கறக்கலாம். மேய்ச்சல் இருக்குனாலும் நீங்கள் வாங்கி விடலாம். இல்லை ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் ஊற்றும் போது நல்ல மாடாக வேணும்னாலும் இதை தேர்வு செய்யலாம். மேய்க்கிற கூலி கூட கண்டிப்பாக கட்டுப்படி ஆகுங்க. இந்த மாதிரியான மாடுகள் நாம் நிறைசனை ஆகும்போது குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம், அதிகபட்சம் ஐம்பதாயிரம் வரைக்கும் அன்றைய மார்க்கெட் சூழலை பொறுத்து நம்ம விற்பனை பதிவாக போடுறோங்க. இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க. நீங்கள் இன்னும் வந்து ஒரு ஆறு மாதம் மேய்க்கும்போது உங்களுக்கு வந்து மாதம் மூவாயிரரூவா நீங்கள் செலவு பண்ணிங்கனாலும் மாதம் பதினெட்டாயிரமும் ஒரு இருபத்தேழாயிரத்தையும் நீங்கள் சேர்த்துனீங்கனாலும் அந்த அன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த மதிப்பு தான் வருங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். செனைக்கு உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. செவலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. நாலாவது ஈத்து ஏழு மாதம் சினை, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் வருங்க. மாடு நல்ல குணவனமான மாடு, நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதம் சென மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு, நாலு காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து பண்ணையில் இருந்தது. இந்த மாடு இதற்கு முந்தைய செவலை மாடு இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் இருந்தது. அங்கே ஆட்கள் சரியாக பார்க்க முடியல அப்படிங்கிறனால தான் நம்மகிட்ட சினை பண்ணி மீண்டும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ஈத்துங்க, ஆறு மாதம் சினை, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. வேலைக்கு ஒன்றரை லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில செனமாடு நம்ம விற்பனைக்காக போட்டிருக்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும், காங்கைங்கன்று போடும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.